என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு உனக்கான ஒரு சுப செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமாகவே கேள் மகளே. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் கேட்டு வந்த உன்னுடைய வேண்டுதல்களை நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன்னே காண்பிக்கப் போகின்றேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன்னுடைய மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடி. அது உன்னுடைய வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் நினைத்து குழம்பிக் கொள்ளாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உன்னுடைய இதயத்தில் அமர்ந்து உன்னுடைய அனைத்து வினாக்களுக்கும் விடையளிப்பேன். இன்று அதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். நீ எதற்காக மற்றவர்களின் உதவிக்காக காத்து கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகளை செய்வதற்காகவும் தான் நான் இருக்கின்றேனே. பிறகு எதற்காக மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்? இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மேல் இருக்கும் நம்பிக்கையும் சற்று குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகின்றது. கர்மா என்றும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை, விதி என்றும் தள்ளிவிட மனமில்லை. இந்த பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகின்றாய். என் கண்மணியே, சற்று பொறுமையாக இரு, கொஞ்சம் சகித்துக்கொள், அதிக நம்பிக்கையோடு இரு. என்னை சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த சத்திய வாக்கினை காப்பாற்றுவதற்காக பாடுபடுவேன். உன்னுடைய மனதில் இருக்கும் சகல துக்கங்களும் மாறும் மகளே. இன்று வரை நீ சதா காலமும் உன்னுடைய தோல்விகளை மட்டுமே எண்ணி வருந்திக் கொண்டிருப்பதால் தான் துக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் நீங்காமல் இருக்கின்றது. இதை மாற்றுவதற்கு நீ எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து வா. அது உனக்கு பெரும் மாற்றத்தை உருவாக்கும். என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இதன் பிறகு நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய பயணம் என்னுடைய பாதையை நோக்கி இருக்கட்டும். உன்னுடைய மனம், புத்தி, அகங்காரம் என மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன்னுடைய கைகளில் எதுவும் இல்லை. அனைத்தையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன்னுடைய மனதில் நிலைநிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக நான் சேர்ப்பேன். இத்தனை நாட்களாக நீ எதை கேட்டுக்கொண்டிருந்தாயோ, எதை என்னிடம் மன்றாடி வேண்டினாயோ, எதை சொல்லி என்னிடம் கண்ணீர் விட்டு கதறினாயோ, அது உனக்கு கிடைக்கும் காலம் நெருங்கிவிட்டது.
மெல்ல மெல்ல நீ உன்னுடைய நல்ல நேரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறி உன்னுடைய வாழ்க்கையில் தென்படும். இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்கனவே பார்த்து விட்டாய். நல்ல செய்திக்காக ஏங்கிக் கொண்டிருந்த நீ ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சியான செய்திகளையே கேட்டு வந்து கொண்டிருந்தாய். அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ என்று பயந்தே உன்னுடைய வாழ்க்கையை நீ கடந்து விட்டாய். என் கண்மணியே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரியான எதிர்மறையான நிகழ்வுகள் இதன் பிறகு நடக்காது. எந்த நிகழ்வும் தவறாக நடக்காது. நீயும் மற்றவர்களைப் போல மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கண்ணீர் விடாதே. உனக்கான அனைத்தும் தயாராக இருக்கின்றது. அது மற்ற விஷயங்களைப் போல நிலையற்றதல்ல. உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம் அது. இனி நீ நிலையான மகிழ்ச்சியை எதிர்கொள்ளப் போகின்றாய். அடுத்து என்ன நல்ல செய்தி வரப்போகின்றதோ, அடுத்து என்ன நல்ல நிகழ்வு நடக்கப் போகின்றதோ என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சந்தோஷ நிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. உனக்கான இந்த சுப செய்தியை கேட்டுவிட்டாய் அல்லவா? இனியேனும் உன்னுடைய கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பின் பிரியமே, உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று சொல்லும் எந்த விஷயமாக இருந்தாலும் அது அனைத்தும் நடக்கப் போகிறது. வெகு நாட்களாக நடக்காமல் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு இப்போது நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உனது குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. இதன் பிறகு உனது வாழ்வில் எந்த ஒரு நொடியிலும் மாற்றம் நிகழும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்வில் இதற்கு பிறகு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு அன்பிற்காகவும் ஆதரவிற்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தும் விரைவில் நடக்கப் போகிறது. நீ பிரகாசமாக இருக்கத்தான் நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். முட்டாள்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை விட முட்டாள்களிடத்தில் நான் தான் முட்டாள் என்று சொல்லிவிட்டு அமைதியாகச் செல்வது சாலச் சிறந்தது. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே என் மகளே.
எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் மனதிற்குள் தைரியம் ஆர்ப்பரிக்கும். என் தங்கமே, உனது பலம் எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தோற்றுவிட மாட்டாய். நீ கீழே விழுந்து விடுவாய் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ தைரியமாக எழுந்து நில். அப்போதுதான் உன் எதிரிகள் கண்ணில் ஒரு பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டுமானால் உன் பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். இவை மட்டுமே உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கும். என் மகளே, உனக்கு உன் அப்பாவின் ஆசிர்வாதங்கள் என்றென்றும் உண்டு. அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள். எப்பொழுதும் தனியாக இருப்பதாக உணராதே. உனக்காக உன் அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னுடைய உறுதுணை உனக்கு முழுவதும் கிடைக்கும். நீ முயற்சி செய்யாமல் அமைதியாக இருந்தால் நான் எவ்வளவுதான் தனியாக முயன்று உனக்கு அருளை கொடுப்பது? ஆகையால் இன்றே சென்று.